விநாயகருக்குரிய பிரத்யேக மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வேண்டுதல்கள் அத்தனையும் பலிக்கும். அதிலும் குறிப்பாக விநாயகருடைய இந்த பதினாறு மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வருபவர்களுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். விநாயகருடைய மந்திரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பதினாறு மந்திரங்கள் உச்சரித்துவிட்டு தொடர்ந்து விநாயகருக்கு இப்படி வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் நினைத்தது பலிக்காமல் இருக்கவே செய்யாது. எத்தனையோ வேண்டுதல்களையும் உடனே நிறைவேற்றி தரும் இந்த விநாயகர் மந்திரத்தை இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். விநாயகருடைய மூல மந்திரத்தை உச்சரித்து விநாயகருக்கு தேங்காயை உடைத்து வழிபட்டால் காரியத்தடை விலகும் என்பது ஐதீகம். அதனால்தான் பக்தர்கள் முதல் காரியமாக எந்த விஷயத்திற்கு சென்றாலும் முழுமுதற் கடவுளான விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு தேங்காயை உடைத்து வழிபட்டு பின்னர் செல்கிறார்கள். சிதறு தேங்காய் உடைந்து சிதறுவது போல காரியத்தடைகள் அனைத்தும் சிதறி வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இந்த சக்தி வாய்ந்த பதினாறு மந்திரங்களை வீட்டில் அல்லது கோவில்களில் இருக்கும் முன் உச்சரித்து அவருக்கு பிடித்தமான நைவேத்தியம் படைத்து வழிபட்டு வந்தால் சகல சம்பத்துகளும் நமக்கு கிட்டும். எத்தகைய வேண்டுதல்கள் நமக்கு இருந்தாலும் அது உடனடியாக பலிக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பதினாறு விநாயக மந்திரத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் சித்தி விநாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. இந்த சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரத்தை உச்சரித்து விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, சுண்டல் முதலியவற்றை நிவேதனம் வைத்து வீட்டில் அல்லது கோவிலில் வழிபட வேண்டும். வீட்டை விட கோவிலில் இவ்வாறு வழிபட்டு வருவது கூடுதல் பலன்களை கொடுக்கும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். விக்னங்களை தீர்க்கும் விநாயகருக்கு மிகவும் சக்திகளை கொடுக்கக்கூடிய இந்த மந்திரங்கள் நாம் உச்சரிக்கும் பொழுது நம்மை அறியாமல் நமக்கு புது உத்வேகம் பிறக்கும். காரிய வெற்றிக்கு இந்த பதினாறு மந்திரங்களை தினமும் உச்சரித்து வரலாம். எந்த ஒரு விஷயமும் தடையில்லாமல் நடப்பதற்கு விநாயகர் துணை வேண்டும் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த மந்திரங்களை உச்சரிப்பவர்களுக்கு தோல்விகள் என்பதே இல்லை. வீட்டில் வழிபடுபவர்கள் விநாயகர் பெருமானுக்கு மஞ்சள் சந்தனம் இட்டு எருக்கம்பூ மாலை சாட்டி வழிபட வேண்டும். விநாயகர் சிலை வைத்து இருப்பவர்கள் அதனை பாலாலும் பன்னீராலும் முதலில் அபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் தூய தண்ணீரால் அபிஷேகம் செய்து மஞ்சள் சந்தனம் குங்குமம் இட்டு பின்னர் நிவேதனம் வைத்து எருக்கம்பூ மாலை சாற்றி தூப தீப ஆராதனைகள் காண்பிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எந்த கிழமைகளில் வேண்டுமானாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். விநாயகர் மந்திரங்களை உச்சரிப்பவர்களுக்கு நேரம் காலம் என்பது கிடையாது. நேரமும் காலமும் அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் நபர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அத்தகைய சக்தி வாய்ந்த விநாயகருடைய இந்த பதினாறு மந்திரங்களை நினைவில் ஏற்றி தினமும் உச்சரித்து வாருங்கள். சகலமும் வசமாகும். கட்டாயம் தெரியாமல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூற்றியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.